நாட்டுப்புற பாடகியும் திரைத்துறையில் தொடர்ந்து பாடல்களை பாடி வரக்கூடிய கிடாக்குழி மாரியம்மாள் அவர்கள் தற்பொழுது Vijay அவர்களுடைய மாநாட்டில் நேரில் வந்து பாடலை பாடி அசத்தி இருக்கிறார். மா, எப்படி இருக்கீங்க? முதல்ல இந்த மாநாட்டுல வந்து உங்களுடைய பாடலை நீங்க பாடினது எப்படி இருக்கு, இந்த சூழல் எப்படி?
ஐயா நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? இந்த மாநாட்டு இரண்டாம் ஆண்டு மாநாட்டிலேயே ரெண்டு வருஷத்திலே வந்து ஒரு பெரிய ஒரு நாட்டுப்புற பாடகியை கொண்டாந்து மேடையில் ஏற்றணும், அவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு தலைவர் Vijay அவர்கள் நினைச்சதுல பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி.
அம்மா, இன்னைக்கு அந்த பாடல் வரிகள் எல்லாம் பார்த்தாலே அப்படியே அவருக்காக எழுதின மாதிரி இருக்கு. பாடல் வரிகள் ஏற்கனவே நீங்க தேர்வு செஞ்சு வந்தீங்களா, இல்ல இங்க வந்து உங்களுக்கு தோணுன வார்த்தைகளா, எப்படி இந்த வார்த்தை?
எனக்கு ப்ரோக்ராம் வந்து இந்த ப்ரோக்ராம் சொல்லி வந்து இப்போ ஒரு நாலு நாள் ஆச்சு. நாலு நாளில் வந்து இந்த பாட்டுகளை நாங்கள் எழுதணும், தலைவர் Vijayக்காக எழுதணும். டியூனு பழைய டியூனு, எங்கள் நாட்டுப்புற டியூனு, தலைவர் Vijayக்காண்டி இந்த வரிகள்லாம் போட்டு நாங்கள் எழுதினோம். என்னோட பொண்ணு வந்து நல்லா பாட்டு எழுதுனோம், நல்ல பாடகி, அவங்க எழுதி கொடுத்தது தான்.
அங்க மேடையில பாடினதை ஒரு இரண்டு ஒரு வார்த்தைகள் உங்களுக்கு பிடித்தமான அந்த வரிகளோட.
ஒரு பாட்டில் வந்து ஒரு ரெண்டு வரியை விட்டுட்டேன். அந்த விட்ட வரியை நான் புதிய தலைமுறை தானே அப்போ போட்டுருவேன். அதை உங்களுக்கு பார்ப்பதற்கு பொன் வண்டு பேச்சினில கற்கண்டு, பார்ப்பதற்கு பொன் வண்டு பேச்சினிலே கற்கண்டு, சதிகார கூட்டத்துக்கு சரியான அணுகுண்டு, எங்க Vijay என்று வாழ்க, Tamilaga Vetri Kazhagam வளர்க. இதை வந்து நான் நினைக்கல, கொஞ்சம் மறந்துட்டேன். வெளியில வந்தோன்னே நான் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக நீங்கள் வந்து எடுத்துட்டே போட்டுருங்க, தலைவர் பார்க்குற மாதிரி போடுங்க.
அம்மா, இன்னைக்கு மேடையில நீங்க பாடும்போது ஒரு உற்சாகம் தெரிஞ்சது. நீங்க வந்து மேடைக்கு கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிர்வாகிகளை பார்க்கும்போது, அதுவும் Vijay உங்களோட பாட்டை ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்க வெற்றி கழகத்தோட தலைவர், அதெல்லாம் எப்படி இருந்துச்சு? இந்த கட்சியோட வளர்ச்சி எப்படி இருக்கு? இப்போ ஓராண்டு நிறைவு பண்ணியிருக்காங்க, உங்களோட பார்வையில்?
நான் வந்து நானே ஒரு ஒரு சாதாரண பாடகி. நான் வரும்போதே மக்களுடைய ஆர்வம் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அப்போ தமிழக வெற்றி கழகம் கட்டாயம் ஆட்சிக்கு வரணுங்கிறது மக்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், பெரியவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க. அந்த ஆர்வத்தை இப்போ நான் பார்த்தேன். எனக்கு இரண்டாம் ஆண்டு ஆண்டு விழாவில் நான் அதை பார்த்தேன். கட்டாயம் வந்து அவர் ஆட்சிக்கு வருவார்.
பொதுவா வந்து திரைத்துறையில இருந்து அரசியலுக்கு வரும்போது மிகப்பெரிய விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது, எல்லாரும் வந்து சினிமால இருந்து வர்றாங்க வர்றாங்கன்ட்டு. இப்ப இவருடைய இந்த விமர்சனன்றதை நீங்க உங்களோட பார்வை?
எல்லாருக்கும் அது வர்றதுதான். அதுல Thalapathy Vijay க்கு வந்து அதிகம் வரும். அவருடைய நடிப்பு ஒரு ஒரு படமும் ரிலீஸ் ஆகும் போல அப்படித்தான் நடிச்சிருப்பாரு, அப்படித்தான் பாடியிருப்பாரு. உயிரை கொடுத்து இந்த வந்துடும் அந்த வந்துடும் இந்த வந்துடும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்போம். அவருக்கு ஏதாச்சும் ஒன்று போட்டு ஒன்று வச்சிருப்பாங்க. ஆனா அதையும் தாண்டி வெற்றியை கொண்டாடிடுவார். அதே போல அவர் அரசியலும் அது மாதிரி எதிர்ப்பு யார் இருந்தாலும் கட்டாயம் அதை வந்து ஆசனத்துல உட்காருவார். சிம்மாசனம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த அம்மா சொல்றேன், கட்டாயம் இளைய தளபதி கண்டிப்பா ஜெயிச்சு மக்களுக்காக நல்லது செய்ய காத்திருக்கார் Vijay அவர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிமா. Vijay அவர்களுடைய இந்த இரண்டாவது மாநாட்டில் நேரடியாக வந்து கிடாக்குழி மாரியம்மாள் அவர்கள் பாடலை பாடியதோடு அந்த மேடையில் மறந்த இரண்டு வரிகளையும் புதிய தலைமுறையோடு பகிர்ந்திருக்கிறார். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் ஜோசப்புடன் சுரேஷ்குமார்.